Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ரெசிபி தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கோம். குலோப் ஜாமுன் மாவு வந்து இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மாவு தான் வாங்கியிருக்கேன். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரில் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ரெண்டு பாக்கெட்டுமே ஒரு பாக்கெட்டு நூற்றி எண்பது கிராம் இருக்கும். நம்ம ரெண்டு பாக்கெட்டுமே போட்டு தான் செய்ய போகிறோம். ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு கால் பங்கு தண்ணி தான் நம்ம சேர்த்துக்கணும். தண்ணியோ பாலோ சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நான் இப்போ பால் சேர்த்து பிசைகிறதுல தண்ணி சேர்த்தே பிசைஞ்சிருவேன். அது மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசையக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல மாவு வந்து நம்ம சாஃப்டாக பிசையணும். சும்மா அஞ்சு விரலை படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சாலே நம்மளுக்கு நல்லா வந்துடும். நம்ம ச நான் மாவு சப்பாத்தி மாவு பெ பிசைகிற மாதிரி ரொம்ப ஹார்டாக நம்ம மாவு பிசையக்கூடாது. இதுதான் முக்கியம். இப்படி நம்ம செஞ்சோம்னாலே நம்மளுக்கு வந்து குலோப் ஜாமுன் விரிசல் இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். அதே மாதிரி அளவுமே தண்ணியுமே கரெக்டாக ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு கால் டம்ளர் அளவு இருந்தால் போதும். கால் டம்ளர் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலே போதும், அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த அளவு மட்டும் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி முன்ன பின்ன தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாமே தவிர தண்ணியே நிறைய ஊற்றிடக்கூடாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நம்ம மாவு பிசையணும். அது முக்கியமான விஷயம். எல்லோரும் ஈஸியாக செய்கிற பலகாரம் தான். என்ன ஒன்று, இந்த மாதிரி விரிசல் வந்துடும். குலோப் ஜாமுன் உருண்டை வந்து விரிசல் இல்லாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கான டிப்பு தான் இது. அதுக்கப்புறம் நான் மாவு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம்னு பாக்கெட்டில் போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம மாவு உருட்ட ஆரம்பிக்கணும். உருட்டும் போது கையில் நெய் இல்லைன்னா எண்ணெய், எது உங்கள் உங்கள் சாய்ஸ் எது தேவையோ அதை த அதை வச்சு த எண்ணெயை தடவிட்டு நம்ம நல்லா உருட்டி உருட்டி உருட்டுறது வந்து மெதுவாக தான் உருட்டணும். ரொம்ப அழுத்தி உருட்டவும் கூடாது. அதே மாதிரி அதை உருட்டி எங்கிட்ட எடுத்து வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பாகு காய்ச்சிக்க போகிறோம். சக்கரை பாகு எப்படின்னா அவங்க வந்து பாக்கெட்டில் எண்ணூறு கிராம் போட்டிருப்பா. தயவு செஞ்சு எண்ணூறு கிராம் போடாதீங்க, அரை கிலோ போட்டாலே போதும். ஐநூறு கிராம் போடுங்க ஒரு பாக்கெட்டுக்கு. ரெண்டு பாக்கெட்டுக்கு ஒரு கிலோ போட்டால் போதும். ரொம்ப போட்டு ரொம்ப ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ அளவு தண்ணி கரெக்டாக அதே அளவு தண்ணி, நம்ம எவ்வளோ சக்கரை சேர்க்குறப்போ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இதுதான் இது இதனோட மெஷர்மெண்ட்டு. நம்ம வந்து இது தண்ணியோட அளவையும் கூட்டக்கூடாது. அதேமாதிரி சர்க்கரையுமே ரொம்ப நிறைய போட்டாலுமே ரொம்ப தித்திப்பாக இருந்தாலும் ரொம்பவும் நல்லா இருக்காது. பாகு மிஞ்சி போய் வீணாக போயிடும். அதனால் இதுவே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பாகு ஊறி வரவும் கரெக்டாக இருக்கும். இதில் நான் எப்பவும் போல் கேசரி பவுட்ரு கொஞ்சம் கலருக்காக சேர்த்துக்கிறேன். அது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சாச்சு. ஒரே மாதிரி உருட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே மாதிரி உருட்டி சின்ன உருண்டையாக உருட்டினோம்னா அது ஊறி நம்மளுக்கு பெருசாக வரும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி தண்ணி வச்சு தண்ணி கொதித்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அது கொதித்தாலே போதும். இதை கம்மி பதம்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இப்படி தொட்டு பார்த்தா பிசு பிசு தன்மை வரணும்பாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு பத்து நிமிஷம் கொதித்தாலே நம்மளுக்கு ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த அளவுக்கு கொதிச்சு கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம எதில் போட போகிறோமோ அதில் எடுத்து தனியாக அந்த வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை எல்லாத்தையும் உருட்டினதுக்கப்புறம் தான் நம்ம பொரிக்க ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எல்லா உருண்டையும் நான் ஒரே மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். நம்ம எந்த ரீஃபைண்ட் ஆயிலும் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு பத்து பத்து உருண்டை நீங்கள் சேர்க்குற கடாய், இப்போ நான் சின்ன கடாயில் செய்கிறதுனால நான் ஒரு பத்து பத்து உருண்டை அளவு தான் போட்டிருக்கேன். இதே இது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய கடாய், அகலமான கடாயாக இருந்தால் நம்ம நிறையா போட்டு நம்ம டக்குன்னு வறுத்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னாலே உள்ளே வெந்து வரும். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே கருப்பாக போயிடும், கீழே வந்துட்டு கரிஞ்சு போயிடும், கீழே உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால தான் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்து இந்த மாதிரி லேசாக பெரட்டி விடணும். நம்ம கரண்டி பட்டாலே அது விரிசல் வந்துடும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நான் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் இப்படின்னு கொஞ்சம் லேசாக அந்த சல இந்த நொர நொறையாக வருது பாருங்கள் எண்ணெயில் போட்ட உடனே, அது கொஞ்சம் அடங்குன உடனே நம்ம எடுத்துக்கலாம். கூட அடுப்பை கொஞ்சம் கூட வச்சோம்னா க கருப்பாக போயிடுது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் வறுத்து எடுக்கணும், பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி தான் கரண்டி பின்பக்கமாக திருப்பிட்டு இப்படி இப்படி நம்ம கிண்டி விட்டோம்னாலே அது வெந்து வந்துடும். நம்ம இப்படி போட்டு கரண்டியை போட்டு இப்படி இந்த பக்கமாக வச்சுட்டு குத் இப்படி பண்ணும்போது அது உருண்டையில் பட்டுருச்சு அப்படின்னா அது விரிசல் வந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணி பண்ணி எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பொரிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரிக்கணும், அவ்வளோதான். ரெண்டு பாக்கெட்டு நம்ம போட்டதுனால கூட கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் அதை செஞ்சு வச்சிட்டோம்னா இது தாராளமாக அஞ்சு நாள் ஒரு வாரத்துக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறது இல்லை, நம்மளுக்கு மூ ரெண்டு மூணு நாளில் காலி ஆகிடும். எல்லாம் எப்படியும் சாப்பிட்றது தானே. அதனால தீபாவளிக்கு இன்றைக்கி முதல் நாள் நம்ம போட்டோம் அப்படின்னா மறுநாள் மறுநாள் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இதில் முக்கியமாக உள்ளது ஜீனி பாகு அதிகமாக எடுத்துருக்கக்கூடாது. ரெண்டாவது மாவு வந்து ஹார்டாக பிசையக்கூடாது. பொரிச்சு எடுக்கிறது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்கணும். இவ்வளோ தான், மூணு பாயிண்ட் தான். இதில் என்ன கஷ்டமே கிடையாது. பிகினர்ஸ் யார் வேணாலும் செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக மாவு கொடுத்துட்றாங்க, கடையிலே நம்மளுக்கு கிடைக்கிது. கடையில் உள்ள மாவு வாங்கி நம்ம செய்ய போகிறோம். இதில் என்ன கஷ்டம் இருக்குது? ஈஸியான வேலை தான். எல்லோரும் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி குலோப்ஜாம் கண்டிப்பாக போடுங்க. எல்லாருக்கும் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற பலகாரம் தான் இது. ஜீரண சக்தி உடையதுன்னு சொல்லி அதனால் நம்மளுக்கு எவ்வளோ என்ன பலகாரம் சாப்பிட்டாலும் இது சாப்பிட்டப்போ நம்மளுக்கு ந ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இது சாப்பிட்டா தான். எங்களுக்கெல்லாம் அப்படி தான். குலோப்ஜாம் சாப்பிட்லைன்னா அது அது வந்து எத்தனை பலகாரம் சாப்பிட்டாலும் அது ஒரு நிறைவு ஆகாது. அதனால் குலோப்ஜாம் கண்டிப்பாக எங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்கும், நானும் போட்டுடுவேன்.
அவ்வளோதாங்க, எல்லா உருண்டையும் பொரித்து முடிச்சாச்சு. அந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இப்போ பாகு வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்ம உடனே சாப்பிடணும், உடனே காலியாகிடும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நம்மளுக்கு ஊறிடும். அந்த சூட்டோடு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து பொறுமையாகவே ஊறட்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒரு ப இதில் பேஷனில் மாற்றிட்டு, ஏன்னா அப்படி அகலமாக இருந்தால் தான் நம்மளுக்கு போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறி கொஞ்சம் வெது வெதுப்புக்கு வெது வெதுப்பாக இருக்க வேண்டாம், அதை விட கொஞ்சம் கூடுதலான சூடு கொஞ்சம் இருக்கத்தான் வேணும். அப்போ தான் உருண்டை ஊறும். கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அதுக்காக கொதிச்ச கொதிக்கிற பாகில் போடாதீங்க. இந்த மாதிரி போட்டப்போ போட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி நம்ம எறும்பு சாக் பீஸ்லாம் போட்டு ஒரு இடத்துல எடுத்து வச்சிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு அந்த இடத்துல இருக்கும். உருண்டையும் அது பாட்டுக்கு ஊறிட்டுருக்கும். பார்த்தீங்களா எப்படி குண்டு குண்டுன்னு குலோப் ஜாமுன் ஒன்று ஒரு சில இது வந்து லேசாக கரைஞ்சிருச்சு ஒரு செட்டு போடும்போது. அது அவ்வளோவா ரொம்ப இல்லை, நான் பார்த்து எடுத்துட்டேன். அது இதை கவனமாக அது கரைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா அது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு கசப்புத்தன்மை மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் பொறுமையாக நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறது. சரி, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு நாலஞ்சு இது மட்டும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன்னு, சூப்பராக இருக்குல்ல? எல்லாம் ஒரே மாதிரி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தாராளமாக அவங்க முப்பதுலேருந்து நாற்பது உருண்டை போடலாம்னாங்க. அந்த அளவுக்கு தான் நாங்களும் போட்டிருக்கோம். ரெண்டு பாக்கெட்டுக்கு தாராளமாகவே நம்மளுக்கு வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து ஜீராவில் ஊற வச்சுட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே இருக்காது, தீர்ந்தும் போயிடும். தாராளமாக ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு கெட்டு போகாது. ஏன்னா நல்லா பொரிச்சிருக்கிறோம், நல்லா ஆற வச்சு தான் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் வேர்வை தண்ணி வடியக்கூடாது, முக்கியமான விஷயம். இதே மெத்தடில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். குலோப் ஜாமுன் இல்லாத தீபாவளி யாருக்குமே இருக்காது. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக குலோப் ஜாமுன் செய்வாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Happy Deepavali.